எங்க இங்க வாங்க.
டாப்ஸ்ல இங்கதான் இருக்கோ. எங்கெல்லாம் தேடிட்டு இருந்த முத்தியா, யார்ட்டையாவது கேட்டிருக்கையாவது செய்யலாம்.
ஆமா ஆமா சரி வந்துட்டோம்ல. எங்க இதுல ஏதாவது ஒண்ணு நல்லதா பத்தி எனக்கு செலக்ட் பண்ணி தாங்களா?
நானா செலக்ட் பண்ணணும்? இம்மா நான் இதுக்கு முன்னாடி டாப்ஸ்லாம் போட்டது இல்லம்மா, நீயே செலக்ட் பண்ணிக்க, எனக்கு தெரியாது.
சும்மா இருங்கங்க, ஏதாவது ஒண்ணு எடுத்து தாங்க.
நான் கணக்குல வரிசையை பார்க்க வேண்டியது நடி.
நீங்களே செலக்ட் பண்ணி தாங்குங்க. எப்பவுமே நான் தானே பார்த்து எடுத்து போடி. நீங்க எனக்கு எது நல்லா இருக்கும்னு பார்த்து ஏதாவது ஒன்று எடுத்தாங்க.
இவ்வளவு பெரிய டாஸ்க் தந்துட்டால. சரி பாக்கேன். இது நல்லா இல்ல, இதுவும் எடுபடல. இது இது எப்படி இருக்கு சிந்து, பிடிச்சிருக்கா?
ம் நல்லாவே இல்லைங்க, வேற ஏதாவது பாருங்க.
இதுக்குதான் சொன்னேன் நீயே பாருன்னு.
நல்லதா பாருங்க.
சரி இந்த பக்கம் பாப்போம். இது நல்லா இருக்கலாம்.
ரெட்டு தானே, நான் எப்பவும் போடக்கூடிய தானே, வேற ஏதாவது கலர் பாருங்க.
ஐயோ கடவுளே. சிந்து இது
ம் நல்லாவே இல்லை. என்னங்க டேஸ்ட் உங்களுக்கு?
அதாம முதலே சொன்னேன், எனக்கு பார்க்க தெரியாது.
எடுங்க எடுங்க பாப்போம்.
தெரியாம இவ கூட வந்துட்டோம் போலயே. இது நல்லா இருக்கலாம்.
ஐ இது எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கே.
எப்பா ஒரு வழியா பிடிச்சுன்னு சொல்லிட்டா.
க்ளோஸ்டு நெக்கா சூப்பரா இருக்கு.
சரி இதை எடுத்துக்கிறதியா?
ரேட் எவ்வளோன்னு பார்ப்போம்.
எதுக்கு லூசு ரேட்லாம் பார்த்துட்டு இருக்கா? எவ்வளவு நாள் நான் வாங்கி தரேன்.
சும்மா பார்த்துட்டுங்க. நானூற்றி தொண்ணூத்தொம்பது.
சரி எடு.
ஆ எடுக்கேன்.
வேற ஏதாவது எடுக்கிறியா?
இல்லை வேண்டாம்.
இன்னொரு டாப் கூட எடா.
இல்லைங்க போதும்.
வேற பேண்ட்லாம் ஒண்ணு பாக்கலையாமா, ஷால்லாம்?
இதுக்கு ஒயிட் கலர் தானங்க போடுவோம். ஒயிட் கலர்ல எனக்கு லெகின்ஸ் எவ்வளவு கிடக்கு என்கிட்ட, மாதிரி ஷால் இருக்கு என்கிட்ட, போதும்.
இதை வச்சுக்கானி உனக்கு பாப்போம்.
ஆ நல்லா இருக்கா?
ம் சூப்பரா இருக்கு.
நீங்க உங்களுக்கு ஷர்ட்லாம் எடுத்துட்டீங்களா?
இல்லம்மா பார்த்து வச்சுட்டு வந்தேன், உன்னை கூட்டிட்டு போய் தான் செலக்ட் பண்ணணும்னு நினைச்சு மித்துக்க.
சரி இப்போ போமா?
ஆ வா.
எக்கா.
ஆ சொல்லுங்கக்கா.
அக்கா இந்த டாப் எடுத்திருக்கோம், பில் போட்டுருங்கன்னு. நாங்கள் அங்கே சாரிலையும் சாரி ரெண்டு மூணு எடுத்திருக்கோம் பார்த்துடுங்க, எல்லாம் சேர்த்து போட்டுருங்க.
ஆ சரிக்கா, தாங்க நான் போடுறேன்.
இந்தாங்க. எங்க போமா?
ஆ
நல்ல ஆஃபர்ல போட்டிருக்கேன், பரவாயில்லையே. என்ன பிராண்டா இருக்கும்? ம் அவாசா பிராண்ட்.
நல்ல மாடல் மாடலா கிடக்க இல்ல. ஏக்கா இந்த மேல கிடக்கல துணி அதெல்லாம் விலை எப்படிக்கா?
ஏன்டி அம்மா கேக்குறீங்க?
நீங்க எங்க வேலை பார்க்கக்கூடிய விதம் அதான் கேக்கேன்.
வேலை பார்க்கக்கூடியவளா? நானும் துணி எடுக்க தான் வந்திருக்கேன்.
ஐயா அப்படியா, சாரிக்கா தெரியாம கேட்டுட்டேன். நானும் வேலை பார்க்கக்கூடியலன்னு நினைச்சிட்டேன். இவளை பார்த்தா அப்படியே தெரியும் உங்களுக்கு. இல்ல கொஞ்சம் முன்னாடி இவில மாதிரி தான் ஒரு முண்டைக்கண்ணை வச்சுட்டு ஒரு பிள்ளைங்க நின்னுச்சா, அந்த பிள்ளை தான் எல்லா துணியும் எடுத்து காமிச்சிச்சு. நான் அவியல தான் இங்க நிக்காமலோன்னு நினைச்சிட்டேன். கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் பார்த்துடுங்க.
இந்த கண்ணு
ரொம்ப இழிக்காதுங்க, கடையில நிக்கன்னு பாக்கேன். வீட்லயே இருந்து இப்ப என்ன பண்ணிருப்பேன்னு தெரியாது உங்களை.
ஒண்ணும் சொல்லலம்மா.
ஆமா நான் உங்களை எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்க. நீங்க எங்க ஊருக்கு வந்திருக்கிறீங்களோ?
உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு மூக்காம்பட்டி. உங்களுக்கு?
எனக்கு சகாயபுரம். ஆனா எங்க அக்கா வந்து அங்கதான் இருக்கா பாத்துட்டுங்க. எங்க அக்காவை தெரியுமா உங்களுக்கு? எங்க அக்கா பேரு கீதா.
கீதாக்க தம்பியா நீங்க? நல்லா தெரியுமா கீதால? அந்த வைக்க பதர் மாதிரி இருக்குமா முடியும் அவதானே?
ஆமா, அவியதான்.
ஐயா ஏன்க்கா இப்படி சிரிக்கிறிய?
ஒண்ணும் இல்லம்மா.
எங்க அக்காயை பத்தி சொன்னாம இப்படிதான் சிரிப்பா.
ம், போங்க.
நீங்க கூட பிறந்த தம்பியா? ஆமா ஆமா. அதான் நீங்க அங்க வந்திருக்கிறீங்களோ, எங்கேயோ பார்த்த மாதிரி இந்த பத்தி எடுங்க, அதான் கேட்டேன். ஆமா, உங்களுக்கு பிள்ளைகள் உண்டா? ஆமா, ஒரு பொண்ணு இருக்கா, வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். ஓ சரி சரி. நீங்களே கிறிஸ்துமஸ் தான் துணி எடுக்க வந்தீங்களோ? ஆமா ஆமா.
நாங்களும் அங்கதான் வந்தோம்.
ஆ சரி, கப்பைய எடுங்க. இந்த டாப் அழகா இருக்க. சே, எங்க போனாலும் ஆரஞ்சு கலர் தான் கண்ணில் மாட்டுது.
சொன்னா கேளு பொம்மி, இந்த டாப்ஸ் எல்லாம் ஒன்னும் எடுக்காண்டா, ஏதாவது நல்ல ஃப்ராக்கா எடு. எப்பவும் டாப்ஸ் தானே போட்டு எடுக்கா, கிறிஸ்மஸ்க்கு இப்படியே எடுப்பவ.
வேண்டாம்மா, டாப்ஸே எடுக்க. எனக்கு ஃப்ராக்லாம் போடுறது பிடிக்கவே செய்யாது. குத்திய மாதிரி இருக்கும். டாப்ஸ்னா ஃப்ரீயா இருக்கும்.
இடி நல்லா இல்லடி, வீட்டுக்கு போடிய மாதிரி போட்டுட்டு அலையாத.
எனக்கு பிடிச்சதானே நான் போட முடியும்.
சர்ச்சில் எல்லாம் பிள்ளைகள் என்ன அழகழகான ஃப்ராக்லாம் போட்டு வர பத்தியாட்டி, இங்க எவ்வளவு மாடல் இருக்கு, நீ மட்டும் இப்படி டாப்ல வந்து நிக்கா.
ஏம்மா, நியூ இயர்க்கு வேணா ஃப்ராக் எடுத்துக்கிடலாமா? இப்போ இதுக்கு எனக்கு டாப் போத சொன்னா கேளுங்க.
ஆமா, உனக்கு பத்து நேரம் கிடைக்க அலைஞ்சிட்டு கிடக்கேன் ஒவ்வொரு நேரத்துக்கும்.
ப்ளீஸ்மா, இப்போ டாப்ஸ் எடுத்துக்கிடேன்.
சரி எடு, நீ சொன்னாலும் கேட்க மாட்டா.
இதெல்லாம் பெரியவங்களது நினைக்கேன். அம்மா, இது நல்லா இருக்கலாம்.
எனக்கு ஒன்றும் பிடிக்கல, ஏதாவது நீ எடு.
சொல்லுங்கம்மா.
எனக்கு தெரியாது, அண்ணியை கூப்பிட்டு கேட்டுக்க.
எம்மா
நம்ம சொல்லியதே கேட்க மாட்டேக்கா, மாதிரி நல்லா இருக்கான்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டு நிக்க.
இப்படி போறாவ, அண்ணி எங்க இருக்காங்கன்னு எனக்கே தெரியாது.
ஓய்,
அண்ணி இப்பதான் உங்களை நினைச்சிட்டு இருந்தேன், உடனே வந்துட்டியே.
நான் இந்த பின்னாடி தான் நின்னேன், அம்மா சொல்லிட்டு போனதை பார்த்துட்டு தான் நின்னேன்.
பாருங்க, எனக்கு டாப்ஸ் தானே பிடிக்கும், எங்க அம்மா எடுக்க கூடாதுன்னு கிடக்காவ.
சரி சரி நீ எடு, அதுக்கப்புறம் ஃப்ராக் வேணாலும் ஒன்று எடுத்துக்கணுமா?
வேண்டாம் அண்ணி, எனக்கு போட பிடிக்கவே செய்யாது. நான் என்னைக்காவது ஃப்ராக்லாம் போட்டு பார்த்திருக்கீங்களா நீங்க?
மேரேஜுக்கு போட்டிருந்தாளா?
ஆமா, அதை நான் எல்லாரும் சொல்லிலாம் போட்டேன். எனக்கு பிடிக்கவே செய்யாது தெரியுமா? வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கழுத்துல போறது நல்லா இருந்துச்சு.
சரி அப்போ ஏதாவது ஒன்று எடு.
இது நல்லா இருக்கா?
இது வீட்டுக்கு போடிய மாதிரி இருக்குமா, வேற ஏதாவது பாரு.
சரி, அப்ப எடுத்துட்டு வரேன். அண்ணி, இந்த மூணு டாப்ஸ்ல எது நல்லா இருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
ம், இதுலையா ஒயிட்டு நல்லா இருக்கு, ரெட்டும் நல்லா இருக்கு. பொம்மி, இந்த ரெட்டை போய் ட்ரையல் ரூம்ல போட்டு பார்த்துட்டு வா.
ஆ சரி, ஒயிட் நல்லா இருக்கலாம்.
ஆமா வேணா ரெண்டா எடுத்துக்க, எனக்கும் ஒயிட் பிடிச்சிருக்கு.
வேண்டாம், எங்க அம்மா ஏசி விடுவாங்க, ரெட்டே போட்டு பார்த்துட்டு வரேன்.
என்னது யோசிச்சுட்டு நான் சொல்லிக்கிறேன், நீ ரெண்டும் எடு.
அப்படியே அப்ப நான் இப்ப ரெட் போட்டு பார்த்துட்டு வரேன்னு.
ஆ போ. இந்த குட்டிஸ் துணி எடுத்துட்டான்னு தெரியலையே, மாமா கிட்டே நின்னாள்வ, எங்க இருக்காள்வன்னு தெரியல.
என்ன என்னங்க இந்த மூணு சட்டை அப்புறம் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்திருக்கேன். இது அவ்வளோத்தையும் பில் போட்டுருங்க என்ன?
ஆ சரி, வேற வீட்டுக்கு போடுற மாதிரி டிஷர்ட்ஸ், பேண்ட்ஸ், ட்ரௌசர் எதுவும் பாக்குறீங்களா?
இல்ல நீ இவ்வளவு போதும், இதை மட்டும் போட்டுருங்க.
ஆ சரி சரி.
வேற ஒரு பதினாறு வயசு பையனுக்கும் ஷர்ட்ஸ் பார்க்கணும், அது எங்க பார்க்கலாம்?
என் கூட வாங்கனே, கூட்டிட்டு போறேன். இதை தந்துருங்க.
ஆ என் கூட வாங்க. ஆமா.
அண்ணி, இது எப்படி இருக்கு?
நல்ல ஸ்டைலா ஃபாரின் கேர்ள் மாதிரி ஆயிட்டியே கொஞ்ச நேரத்துல.
அப்படியே இருக்கு, இதை எடுத்துட்டா?
ஆ எடுத்துக்க, சூப்பரா இருக்கு.
ஆ எம்மா, இது நல்லா இருக்கா?
இது என்னடி துணி எடுத்திருக்கா? ரெண்டு பக்கமும் கை இப்படியே இருக்கும், விரிஞ்சிட்டு கிடக்கு ஒரு மாதிரி.
எம்மா, இதம்மா மாடலு.
ஆமா மாமி எடுத்துட்டு
போட்டு இப்ப உள்ள பிள்ளைலாம் இப்படி தானே மாடல் மாடலா போடுது.
ஐயே, இதை போட்டுட்டு சர்ச்சுக்கு வர போறா? கேவலமா இருக்கு, இதெல்லாம் எடுக்காத.
எம்மா
எடி சொன்னா கேலட்டி, சர்ச்சுக்குள்ள இதை போட்டு வரக்கூடாது, வீட்டுல வேணா போட்டுக்க இதை.
ஆமா, அப்போ சர்ச்சைக்கு போடுறதுக்கு வேற ஃப்ராக் மாதிரி எடுத்துக்கிட்டியா? உடையே மாட்டேங்கிறீங்க யாரும். ஏன்டா இப்படி இருக்கிறீங்களோ?
இவ இப்படிதாம்மா சொல்லிட்டே இருப்பா. நம்ம எடுத்த போடுவோம் பத்துக்க. அவளுக்கு ஒரு ஃப்ராக் பார்த்துட்டு வருவோம் வா.
ஆ சரி மாமி. என்ன நீ அமைதியா இரு, நான் நல்ல ஃப்ராக்கை பத்தி எடுக்கேன்னு. சரி, நான் இதை மாத்திட்டு வாரேன். ஆ சரி வா வா.
எல்லா ஃப்ராக்கும் சூப்பரா இருக்கு. மக்களே இது பிடிச்சிருக்கா?
பிள்ளைகள் வீட்டை போய் கேட்டு எடுக்க நல்லதா பார்த்து நீயே எடு.
உனக்கு தெரியாதனே மாதிரி வீட்டுல போயிட்டு எனக்கு இது வேண்டாம் அது வேண்டான்ட்டு அடப்பாடுவேன். அதான் கேட்டுட்டே வாங்குவோம். இதுக்கு மேல பூக்கு எங்க தான் போன்னு தெரியல. இனி மல்லிப்பூ பிச்சு பூ தான் வாங்கி ஒட்டணமா இருக்கும். ஒண்ணும் பிடிக்க மாட்டேக்கு. இது நல்லா இருக்க. மக்களே இங்க இரு, இதுல நிறைய ஸ்டார் ஸ்டாரா போட்டிருக்கிட்டே அழகா இருக்கு.
சித்தி
ஏன் வந்துட்டியலா? இவளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்தாலும் திருப்தி ஆக மாட்டாங்களோ மக்கா. ஏதாவது நல்ல துணியா ஒண்ணு பார்த்து எடுத்துக்கூடா.
யார் இந்த குட்டி மேடம் சார்? உனக்கு எப்படிமா துணி வேணும்? அப்படியா சித்தியா, அவ கேட்க மாடல் தான் அங்க இருந்துச்சே, நான் பாத்துட்டு தான் வந்தேன்.
எங்க இருக்கு? என் கண்ணுல ஒண்ணும் பண்ணல.
அண்ணா அங்க தள்ளி பாருங்க, அங்க இருக்கு பாருங்க.
ஆமா ஆமா, ஏதாவது நல்ல ட்ரெஸ்ஸா பார்த்து ரெண்டு மூணு எடுத்துட்டு வா.
ஆ நான் போறேன்.
எங்க நீங்க இங்க தான் கீழே, உங்களுக்கு துணி எடுக்கலையா?
எங்க எடுக்க? இவ்வளவு நேரமும் இவ கூட நின்றுருக்கு. இனிதான் இவளுக்கு முடிச்ச பிறகு எடுக்க போகணும்னு இருக்கேன். இந்த பியாக்கையாவது வாங்கு. எல்லாரும் ஒரு மாதிரி பாக்கா வந்து பியாக்க தூக்கி போட்டு அலையுது.
கொண்டாங்க கொண்டாங்க, பறந்துட்டேன்.
என்ன ஆமா, உனக்கு எடுத்தியா?
ஆமாங்க, இந்த பட்டு சைஸ்ல ரெண்டெண்ணா எடுத்து வச்சிருக்கேன் பார்த்துடுங்க. ஒன்று நியூ இயர்க்கு போட்டுக்கலாம்ல, அதுக்காண்டி.
ரூபாய் எப்படி இருக்குவா?
ஆ இருக்கு இருக்கு.
என்ன ரூபாய்னா சொல்லு, நான் தாரேன்.
வேண்டாம் சின்ன பொண்ணு இருக்குவான்.
அப்படியே பத்தலன்னா நான் தாரேன்.
வேண்டாமா இருக்கு. சரி உங்களுக்கு எடுத்துட்டு வருமா?
வா போ சின்ன பொண்ணு, இனி பாத்துக்கிட்டு வரல என்ன போட்டா?
ஆ போனே உனக்கும் துணி எடு.
ஆ சரிம்மா.
இது எப்படி சூப்பரா இருக்கா?
ஆமா சூப்பரா இருக்கு ரெண்டும்.
இதே மாதிரி நிறைய எக்கச்சக்கமா அங்க கிடக்கு சித்தியா. நீங்க என்னத்தை பார்த்துட்டு கிடக்குறீங்களோ?
ஆமாக்கா ரெண்டுமே அழகா இருக்கா. எது எடுக்குன்னு தெரியல. மக்களே இந்த ரெண்டுல எது பிடிச்சிருக்கு?
நான் நினைச்ச மாதிரியே சொல்லியாளுவேன், எனக்கு இதான் பிடிச்சிருந்து.
பிடிக்கிறதுலாம் சரிதான், இதுக்கு விலை இவ்வளவுன்னு தெரியலையே பாப்போம். ஏய் அம்மா மூவாயிரம் ரூபா
என்ன சித்தியா ரூபா இல்லையோ?
வச்சிருக்கேன் மக்கா. பத்தாயிரம் ரூபாய் இருக்கு பத்துக்க. ஆனா இந்த வயசுல இவ்வளவு ரூபாய்க்கெல்லாம் வாங்கி கொடுக்கணுமான்னு தோணுது.
எப்பமாவது ஒரு கதனை சித்தியை வாங்கி கொடுங்க, பிள்ளைகள் கேட்டல.
அதான் பாக்கேன். சரி வாங்கி தரேன். இந்த ஒரு துணி தானே? சரி எப்ப போய் பில்லு போட போமா?
இன்னொரு துணி பார்க்கணும் பத்துடுங்க. பொம்மிக்கு ஒரு ஃப்ராக் எடுக்கணும்னு நினைச்சிருக்கேன். அவ ஏதோ டாப் சுத்தி வச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மாமிக்கு ஒரே கோபம்.
டாப்ஸ் போட்டதான் அழகா இருக்கும். இவளுக்கு ஒண்ணும் தெரியாது, எப்பவும் பிராக்கு பிராக்குன்னு. நானே இந்த பிள்ளைகளுக்கு வேற வழி இல்லாம தான் எடுத்து கொடுத்துட்டு இருக்கேன் எங்க அம்மையாசுவாம்னு.
அதே மாதிரி தான் இவளும் சொல்லிட்டு கிடக்கா அவ ஃப்ராக் போடணும்னு.
அப்ப அவளுக்கும் பாக்கணுமோ? அவளும் எங்க?
அவ வாரேன்னு சொன்னா, அதுக்குள்ள நான் செலக்ட் பண்ணி வைக்கேன்னு சொல்லியிருந்தேன். அவளுக்கும் பார்க்கணும்.
சரி எப்ப அவளுக்கும் பாப்போம்.
ஆட்டு ஆட்டு. நீ எப்ப வந்த அங்க இருந்து? இப்பதான் வந்தேன். அப்படியா? நாங்க அந்த குட்டீஸ்க்கு துணி பார்த்துட்டு இருந்தோம் தெரியுமா? சூப்பரான ஃப்ராக் எடுத்தாச்சு.
விலை ரொம்ப அதிகமா இருக்கு பாத்துக்கா. மூவாயிரம் ரூபாய் திரும்ப ஒண்ணு.
ஏம்மா அவ்வளவு ரூபா வருமா? அண்ணி எனக்கு அவ்வளவு வந்தனா வேண்டானே. சும்மா இரு பொம்மி, ஒண்ணு போடு, அழகா இருக்கு உனக்கு. நான் ரூபா கொடுத்துக்கிட்டே என்ன?
எம்மா இப்படி ஒரு அண்ணி கடைக்கு கொடுத்து வச்சிருக்கேன் பொம்மி.
போவாங்க. அப்ப நான் பாக்கட்டா ஏதாவது ஒண்ணு பாருடி, அதுக்கு தானே வந்திருக்கோம். பாக்கட்டா பாக்கட்டான்னு என்கிட்டயே கேட்டுட்டு நிக்கணும். இது அழகா இருக்கு சித்தி. என்ன இதுல போட்டிருக்கு பாருங்க, இந்த பிங்க் கலர் கியூட்டா இருக்கலாம்.
எல்லாம் நல்லா தான் இருக்கும், வேலை எப்படின்னு தான் தெரியாது.
எவ்வளவு போட்டிருக்கு?
ஆயிரத்தி ஐநூறு. ஏ அம்மா, ஆமா மக்கா, துணி எடுக்கவே முடியாது தெரியுமா இப்பமெல்லாம்.
அவ்வளவு விலை வருவா?
என்ன வேலை ஒவ்வொன்றும்.
ம் பாத்துட்டியே பொம்மி? இது எப்படி இருக்கு அண்ணி? வாவ், சூப்பரா இருக்கு. I purple colour my favourite. Bommi Bommi please Bommi, நீ இதே எடு. நானும் பர்பிள் தானே போடுவேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டு சூப்பரா போட்டு எடுக்கலாம். உங்க அண்ணனும் பர்பிள் தான் எடுத்திருக்காவ.
ஓடி இதெல்லாம் இருக்கட்டு, வேலை எவ்வளவு முதல்ல பாருங்க.
விலை இதுவும் மூவாயிரம் ரூபாய் போட்டிருக்கு. பரவாயில்ல, நான் கொடுக்கேன், நீ எடு இத. உண்மையே சொல்றியே நீ? ஆமா மக்கா, நல்லா இருக்கு. எங்க அம்மா சோவல. பரவாயில்ல, பாத்துக்கலாம், எடு. அக்கா, எதுவும் Dress பாத்திருக்கீங்களா?
நீங்க இந்த கடையில வேலை செய்வீங்களா?
ஆமாக்கா. ஏன் கேக்குறீங்க?
சும்மா கேட்டேன். பில் போட்டுருமா சிந்தி, இல்லைன்னா வேற ஏதாவது பாக்குறியா?
இல்ல சித்தி, இதான் கன்ஃபார்ம். அக்கா, இது பில் போட்டுருங்க. ஆ ஓகே மேம். வேற ஏதாவது பாக்குறீங்களா?
இவ்வளவு நேரம் எல்லாம் பார்த்தாச்சு, போகாத எங்களுக்கு.
அப்ப மொத்தமா பில் போட வேண்டியதானே? சித்தி, எங்க மாமாலாம் துணி எடுக்க போயிருக்காவல்ல?
அண்ணி பேருக்கான்னு வச்சரையும் வரட்டு. நீங்க இதை போய் கொடுங்க. இன்னொரு ரெண்டு பேர் ட்ரெஸ் எடுக்க பேருக்காக வரட்டுனே.
ஆ சரி, கீழே கொண்டு போறேன், நீங்க கீழே வந்துருங்க.
ஆ ஆட்டு சார், உங்களுக்கு இவ்வளவு தானே?
ஆமா ஆமா, இது மட்டும்தான். மாதிரி நான் ஒரு ஷர்ட்டும் ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தோம்ல, அதையும் சேர்த்து பில் போட்டுருங்கன்னு.
ஆ சரி சரி, கீழே வாங்கலாம். உங்களுக்குள்ள இதெல்லாம் கீழே தான் இருக்கும், எது எதுன்னு பார்த்து தாங்க.
எல்லாரும் எடுத்தாச்சுல?
ஆ, ஆமாங்க, எடுத்தாச்சு. பொம்மி எடுத்துட்டாளா? இப்பதான் சிந்து சொன்னா.
ஆ சரி, அப்ப வாங்க கீழே போவோம்.
கீழே வாரீங்களா?
ஆ வாரம் தம்பி, போங்க.
ஆ.
மொத்தம் எவ்வளவுக்குள்ள ஆயிருக்கும்? இப்ப அதெல்லாம் நீங்க கணக்கு பார்த்துட்டு இருக்காதுங்க, நான் கொடுத்துக்கிட்டேன். நீயா கொடுக்கணும் இதுக்கெல்லாம், நாங்க தான் கொடுக்கணும், வேண்டாம். என்னப்பா இப்படி பிரிச்சு பேசிட்டு இருக்கிறீங்க? நானும் மூணு சட்டை ஒரு பேண்ட் எல்லாம் எடுத்திருக்கேன். நானும் ரூபா தாரேன்.
சரி, இங்க வச்சு பேசிட்டு இருக்காண்டா, கீழே வாங்க.
ஆ வா போவோம்.
இந்த கடையில தானே துணி எடுத்துட்டு இருக்கதா சொன்னா, உள்ளதா இருப்பாளோ? ஒரு போன் அடிச்சு பாப்போம். ஆ ஹலோ சின்ன பொண்ணு. ஆமா ஆமா, இங்க வந்துட்டேன். நீ எங்க இருக்கா? கடைக்குள்ளையா? ஆ வெளியே வாரியா உள்ள வரட்டா? முடிஞ்சோ? ஆ சரி வா வா. ஆ நிக்கேன். என் பிள்ளைகள் நல்லா வளர்ந்துருக்கோம், பார்க்க போறேன்.